அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புத்தாண்டுக்குண்டான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஆண்டு அப்படின்றத நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த ஆண்டு வந்து ராகு கேது பயிற்சி ஆகுதுங்க, குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு, சனி பகவானும் பயிற்சி ஆகுறாரு. ஆனால் ஓவராலாக இப்போ நம்ம வந்து இந்த கிரகத்தெல்லாம் வச்சு தான் உங்களுக்கு இப்போ பலன் சொல்ல போகிறோம். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களும் சில விஷயங்களும் சில டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்க, அதாவது காலபுருஷ தத்துவப்படி முதன்மையான ராசி முதன்மையான லக்னம் மேஷ ராசி அப்படின்னாவே தைரியம், வீரியம், போல்ட்னஸ், துணிச்சல் அதிகங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து அதுதான் கை கொடுக்க போகுது. உங்களுடைய முயற்சி தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுது. ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம், மூன்றாம் இடம்ன்றது சிறுதூர பயணம். மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றாரு. 12க்குடைய அதிபதி மூன்றாம் இடத்துல வரும்போது விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அலைச்சலை கொடுத்து கொடுப்பாரு. நிறைய அலைச்சல்கள், சிரமங்கள், ஒரு பேங்க் வேலை முடியறது ஒரு 10 தடவை போனால் தான் அந்த வேலை முடியும். இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வரும், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். அலைச்சல்கள், விரயங்கள் இதெல்லாம் ஏற்படும். சுப விரயங்களை மாற்றிக்கோங்க. இப்போ கோல்டு வாங்குறது, லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அதாவது வீடு கட்டுறது, இல்லை வீட்டில் சுபகாரியங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றது, ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் பண்ணுறது, குடும்பத்தோடு போயிட்டு வர்றது, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பணம் செலவழிக்கலாம். இந்த டைமில் ரைட் டைம், நீங்கள் செலவழிக்கக்கூடிய ரைட் டைம் இது. இல்லைங்க பணம் வருமானமே வரல, அதுக்கு கவலையே படாதீங்க. வீட்லேயே நீங்கள் முருகர் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில் மத்தியானம் 1 to 2 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஓரையில் முருகர் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் நினைச்சது நடக்கும். காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, night 8 to 9. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் முருகர் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. தொழிலில் முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது. இந்த வீண் அலைச்சல் இதை வந்து கொஞ்சம் குறையும். உங்களோட முயற்சி வந்து திருவினையாக்கும். முயற்சி வந்து வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நோக்கி இதை பயணம் பண்ணுவீங்க. என்னடா 7:30 வந்துருச்சு அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. உங்களோட முயற்சி வந்து அடுத்த லெவல் உங்களை கொண்டு போகுங்க. அதெல்லாம் மறந்துடாதீங்க. சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து 12ஆம் இடத்துக்கு வராரு. அதுதான் உங்களுக்கு 7.5 சனி ஸ்டார்ட்டு. ராகு பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. 6ஆம் இடத்துக்கு கேது பகவான் வராரு. 3ஆம் இடத்துக்கு உங்களுக்கு குரு பகவான் வராரு. அதனால உங்களுக்கு எல்லாமே ஃபேவரபிளாக தான் இருக்கு. சனி பகவான் 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு வரதுனால தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும் நான் சொல்லியிருக்கேன். அது வந்து சுப விரயங்களா நீங்க பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றேன். நீங்க ஆல்ரெடி வந்து நிறைய பேருக்கு அன்னதானங்கள் நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. மந்த்லி ஒன்ஸ் ஆவது அன்னதானம் பண்றது சிறப்பு.
இப்போ ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்காரங்க. ரிஷபராசிக்கு அட்டகாசமாக இருக்குங்க. 10ஆம் இடத்துக்கே உங்களுக்கு ராகு பகவான் வராரு. 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வராரு. 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு உங்களுக்கு குரு பகவான் வராரு. தனத்தை அள்ளி கொடுப்பாரு. அதில் நீங்கள் எந்த இது ஒரு வேலை செஞ்சாலும் சரி, வேலையில் சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கும். தொழிலில் நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். வேலையில் வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டர்ல இருந்தாலும் சரி, ப்ரமோஷன் கிடைச்சி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவீங்க. அதில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பும் இருக்குது ரிஷபத்துக்கு. ஆனால் ரிஷபராசிக்கு வந்து இந்த ஆண்டு அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாங்க. ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்குது, சனி பயிற்சியும் நல்லா இருக்குது, குரு பயிற்சி அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய தொகை ஏதாவது வரதா இருக்குது அப்படின்னா இந்த ஆண்டு வந்து நிச்சயமாக உங்கள் கைக்கு வரும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும், எதிரிகள் அடங்கி போவாங்க. ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அட்டகாசமாக இருக்க ரிஷபராசிக்கு வந்து இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு காத்துட்ருக்கு, புது வாய்ப்பு. அதை பிடிச்சி நீங்கள் முன்னேறி வாங்க. மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரங்க. மிதுன ராசினாவே புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகங்க. நல்ல டேலண்டான பர்சனாக இருப்பீங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. மீனுக்கு நீந்த சொல்லி தரணுமா, அது மாதிரி மிதுனத்துக்கு வந்து எதுவுமே சொல்லியே தர தேவையில்லை. எப்போவுமே நார்மலாக இருக்கிறவங்களே நீங்கள் வந்து டேலண்டான பர்சன் தான். ரொம்ப மூளை போட்டு கசக்கி பிழிஞ்சு இப்போ வந்து அந்த டைட் ஒர்க்கில் போயிட்டுருக்கோம். இப்போ உங்களுக்கு ரைட் டைம் தான் இது. ஏன்னா ஜென்ம குருவாக வராரு, அதனால் நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. ஜென்ம குருவாக வந்துட்டாங்க பிரச்சனைகள் வரும் அப்படிலாம் கிடையாது. இதனால் வரைக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், குழந்தை பாக்கியம். அடுத்து திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அப்பா கிட்ட ஏதாவது வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டால் அந்த பிரச்சனைகள் முடிஞ்சு நீங்கள் அப்பாவும் பொண்ணும் சேரக்கூடிய அமைப்பு இப்போ அமையும். தகப்பனுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா இப்போ வந்து சுமூக நிலைமை ஏற்படும். ரெண்டு பேருக்கு வந்து தந்தைக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஒரு சுமூக ஒற்றுமை, சுமூக விஷயங்கள் நடக்கும். அவங்க மூலியமா, தந்தை வழி மூலியமா உங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கும், ஆதாயங்கள் கிடைக்கும். அடுத்து திருமணம் ஆனவங்களா இருக்கீங்கன்னா மனைவி வீட்டு வழியால மனைவினாலையும் இல்லை கணவர்னாலையும் உங்களுக்கு யோகம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு கலத்திரஸ்தானம்னா உங்களுடைய கலத்திரர், உங்களுடைய வாழ்க்கை துணை, அவங்களுடைய, அதாவது அவங்க மூலியமா ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். புத்திரஸ்தானம்னா பிள்ளைகளால பெருமைகள், மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு, திருமணம் நடக்கிறது பிள்ளைகளுக்கு, இந்த மாதிரி வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகளா சுப விஷயங்களா உங்க குடும்பத்துல வரும் மிதுன ராசிக்காரங்க மற்றும் மிதுன லக்னக்காரங்களுக்கு. அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு அருமையான இடத்துல உட்காந்துருக்காருங்க. 10ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. தொழில் ஸ்தானத்துல தொழிலில் மாற்றங்கள் நடக்கும்.
நிறைய வந்து நீங்கள் அதாவது மைண்ட் போட்டு நிறைய யோசிப்பீங்க, திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அது கரெக்டாக வந்து எந்த இடத்துல எப்படி உட்காரணும் அப்படின்றது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு முடிவு பண்ணும். அது அட்டகாசமாக யோகமான ஒரு பீரியடுன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன கடவுளை கும்பிடணும் அப்படின்னு பார்க்கும்போது பெருமாளை கும்பிடுங்க. புதன்கிழமை அன்னைக்கு போய் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் வந்து வீட்டு பக்கத்தில் உள்ள பெருமாள் சுவாமிக்கு போய் புதன்கிழமை போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு 11 முறை சுற்றிட்டு மட்டும் வாங்க, நல்லாயிருக்கும். ரிஷபராசிக்கு நான் சொல்லவே இல்லை. ரிஷபராசிக்காரங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி வந்து தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லிட்டேன். ரிஷபத்துக்கு நான் சொல்லவே தேவையில்லை. ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டான இடம், அதாவது நீங்கள் வீட்டே வச்சு கும்பிட்றது அப்படின்னா விநாயகர் வழிபாடு சிறப்பானது. ரிஷபராசிக்கு விநாயகரை கும்பிட்டுட்டு எந்த ஒரு செயல்னாலும் செய்யுங்க, வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அடுத்து கடகராசி மற்றும் கடகலக்னக்காரங்க. கடகராசிக்கு இப்போ அஷ்டம சனி முடியுதுங்க. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு அஷ்டம சனி முடிவடையுது. அதனால் நீங்கள் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கலாம். ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு வந்து நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம். அது இது வரைக்கும் வரக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், பேர் கெட்டு போகிறது, அசிங்கங்கள், அவமானங்கள் படுறது, உடல் உபாதைகள் வர்றது, இல்லை இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது குடும்பத்தில், இதெல்லாம் வந்திருக்கும். ஆனால் இனி அந்த பிரச்சனைகள் கிடையாது. இந்த வருடம் வந்து இந்த ஆண்டு ஏப்ரலுக்கு மேலே அட்டகாசமாக இருக்க போதுங்க. கடகராசி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மனசில் நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஏன்னா விரயத்துக்கு வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து உட்கார்றாரு. ஆனால் அது வந்து எந்த இடத்த பார்க்குறாரு? சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆனால் கண்டிப்பாக இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவீங்க, வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க. தாய்க்கு உங்கள் மூலியமாக தாய்க்கு நல்லது நடக்கும். உடல் வந்து நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதாவது உடலில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தா அதில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி அம்மாவால் உங்களுக்கு சில பல நன்மைகள் அளிக்கும். கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நீங்கள் எது அதில் சிக்கல் இருக்கீங்களோ எல்லா சிக்கலும் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு முடிவடைய போகுது. ஏன்னா சனி பகவான் 9ஆம் இட பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது உங்களுக்கு அட்டகாசமாக வேலை செய்வாருங்க. 8ல் இருக்கிற வரைக்கும் தான் அஷ்டம சனி. 8லேருந்து 9ஆம் இட பாக்கியஸ்தானத்துக்கு போகும்போது நீங்கள் வந்து ஃபுல்லாக ட்ராவலிங்லேயே இருப்பீங்க. அதாவது சுற்றுலா போயிட்டு வருவீங்க. அதாவது ஆன்மீக சுற்றுலா இருந்தாலும் சரி, உங்களோட பர்சனல் சுற்றுலாவாக போயிட்டு வருவீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. இந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய உங்களுக்கு வந்து முக்கியமான ஆண்டாக இருக்கும். அது மறக்க முடியாத ஒரு ஆண்டாகவும் அமையும். கடகராசி கடகலக்னக்காரங்க. அடுத்து சிம்மராசி சிம்ம லக்னம். சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு இப்போ அஷ்டம சனி வருதுங்க. அதனால திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பர்சனலாக பார்த்தாகணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள யாராவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா காட்டுங்க. இல்லை என்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஆனால் இப்போ திருமணத்தை வந்து தள்ளி வைக்கிறது நல்லது. இல்லை திருமணம் ஆயிடுச்சுங்க என்னங்க பண்ணலாம் அப்படின்னா பேசாமல் இருங்க, அதிகம் வாயே பேச வேண்டாம். சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்க வாய் திறந்தீங்கன்னாவே சண்டை வந்துடும். வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனைகள், சிக்கல்கள், மனக்குழப்பங்கள் எல்லாமே கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் இருந்தாலும் பயப்பட வேண்டாம். கடகராசிக்காரங்க வந்து நீங்கள் திருப்பதி ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. கடகராசிக்காரங்க திருப்பதி ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. அவங்களுக்கு நான் பரிகாரம் சொல்லலை, அதனால சொல்கிறேன். இப்போ சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்க என்ன பண்ணால், அனாதை இல்லாத குழந்தைகள், முடியாத இயலாத இருக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அது ஹோமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வெளியே எங்கே பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. மந்த்லி ஒன்ஸ் அன்னதானம் கொடுங்க, இதுதான் உங்களுக்கு பரிகாரம். காக்கா பறவைகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து உணவு கொடுங்க. பறவைகளுக்கெல்லாம் உணவு கொடுங்க. தண்ணி ஒரு டப்பால வைங்க. இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. சிம்மராசி சிம்மலக்னம் இந்த பிரச்சனைலேருந்து ஈஸியாக வெளியே வருவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு சனி பகவான் 8ல் வரதுனால உங்களுக்கு சில பல சிக்கல்களும், அதாவது உங்களுக்கு தள்ளி போகும். ஒரு விஷயத்தை நீங்கள் முடிக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு இடம் வந்து வாங்கிட்டீங்க, அதை விற்கணும், விற்றாதான் என் கடன் பிரச்சனை முடியும்னு சொல்லி நீங்கள் இப்போ போராடிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த சிக்கல் இருக்கிறதே வந்து அந்த விற்கிற விஷயத்துல தான் இருக்கும் சிக்கல். அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஒரு தடவை போய் பேசக்கூடிய விஷயத்த ஒரு 10 முறை போய் பேசினா தான் அது வந்து நிவர்த்தி ஆகும். அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன மாதிரி முடியாத இருக்கவங்க, இயலாதவங்களுக்கு நீங்கள் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் பறவைகளுக்கு உணவு தானம் கொடுக்க வேண்டும். இதுதான் உங்களுக்கு பரிகாரம். ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த ஆண்டு வந்து குரு பகவான் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு. குரு பகவான் அட்டகாசமாக இருக்காரு. அதனால் அதில் பிரச்சனைகளே கிடையாது. 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கு வந்து லாபத்தை அள்ளி கொடுப்பாரு, அதில் மாற்றமே கிடையாது. குடும்பத்தில் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், இழப்புகள், அப்பா அம்மா உடல்நல பாதிப்புகள் ஏற்படுறது, அவங்களெல்லாம் உடம்பு ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் வரும், அது மூலிமா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர மாதிரி இருக்கும், நிறைய அலைச்சல்கள் கொடுக்கும். இதெல்லாம் வந்து சிம்மராசிக்காரங்க சந்திச்சே தீரணும். ரொம்ப பிரச்சனைகளை வந்து வீரியம் குறைய வைக்கிறதுக்கு தான் இந்த பரிகாரம். அடுத்து கன்னிராசி கன்னி லக்னம். கன்னிராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இயல்பாகவே நல்லா பிரில்லியன்ட்டுங்க, பயங்கரமான ஒரு பிரில்லியன்ட்டுன்னு சொல்லலாம். சாதுரியமானவங்க. எங்கே எப்படி பேசினா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றத அந்த சாதுரியத்தனத்தை வந்து கன்னிராசி கன்னி லக்னக்காரங்க தான் உபயோகப்படுத்துவாங்க. ஏன்னா அந்த வீட்டில் புதன் உச்சம் பெற்ற வீடு. ஆனால் அந்த இடத்துல தான் சுக்கிரனும் நீச்சம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகளை, அன்றாட வேலைகளை கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு ருணரோக சத்துருக்கு வந்தனா எதிரிகளால் தொல்லைகள் அதிகரிக்கும். எதிரிகள் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க, மறைமுகமாக வந்து உங்களுக்கு முட்டி மோதுவாங்க. உங்களை உடைக்கணும், உங்களை சிதறடிக்கணும், உங்களை வந்து சிதைக்கணும் அப்படின்னு நினச்சி பல பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாத்தையும் கொடுப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் தாண்டி தான் இப்போ வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. கடன் பிரச்சனைகளும் உங்களுக்கு வருங்க. அதாவது உங்களுக்கு சம்பளத்துக்கு மேலே, அதாவது உங்களுக்கு வருமானத்துக்கு மேலே செலவு வரும். வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் செலவு வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. ஒரு ட்ரிப்பு மதுரை மீனாட்சி அம்மன் போய் கும்பிட்டுட்டு வாங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி அதாவது குழந்தைங்களுக்கு வந்து புக்ஸு ரொம்ப படிக்க முடியாத பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுங்க. இது வந்து முக்கியமான ஒரு பரிகாரம்.
பிள்ளைகளுக்கு என்ன வாங்கி கொடுக்குறீங்க? ஸ்கூல் புக்ஸு, பேப்பர், பென்சில், பேனா, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுங்க. முடிஞ்சால் ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்ட முடியாத இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் தாராளமாக கட்டலாம். நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல இப்போ உட்காந்துருக்காரு. மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு வந்து 7ஆம் இட கலத்திரஸ்தானத்துக்கு வருவார். அதாவது தேவையில்லாத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஸ்டேஷன் போக மாதிரி சூழ்நிலை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, நிம்மதி இல்லாத இருக்கிறது, இதெல்லாம் வந்து கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு இருக்கும். ஏன்னா சனி 7ஆம் இடத்துக்கு வராரு, தன் வீட்டை டைரக்டாக பார்ப்பாரு. அதனால மந்த சூழ்நிலை ஏற்படுத்தும். அதாவது உங்களுக்கு வந்து அப்புறம் செஞ்சுக்கலாமே, அப்புறம் பண்ணிக்கலாமே, இது ஒரு வேலையை வந்து தள்ளி போடுற விஷயங்கள். இந்த கன்னிராசி கன்னி லக்னக்காரங்க லேசினஸ் அதிகமாக இருக்கும். அப்புறம் செஞ்சுக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவான் நல்லா இருக்கார். 10ஆம் இடத்துல போய் மிதுனத்தில் போய் குரு பகவான் அமர்றதுனால உங்களுக்கு வந்து தொழிலில் மாற்றங்கள், முன்னேற்றங்கள், தொழிலில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் போய் உட்கார்றது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் மறைமுகமாக எதிரிகளால் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். உங்கள் லைஃப் பார்ட்னர் மூலிமா உங்களுக்கு ப்ராப்ளம் வரும், இல்லை அவங்க குடும்பத்து மூலிமா உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ராகு கேது உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு தான் வருவார், இருக்கார். ஏன்னா 12ஆம் இடத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் இப்போ நகர்ந்து 12ஆம் இடத்துக்கு போவார். அது உங்களுக்கு அட்டகாசமான யோகத்தை கொடுப்பார், விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார். கேது பகவான் ஞானத்தை கொடுப்பாரு. ஆனால் ஆன்மீகம் தாண்டி நீங்கள் ஆன்மீக பயணம், ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அமையும். அடுத்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்க. துலாம் ராசிக்கு வந்து சொல்லித்தரவே தேவையில்லைங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும். சில பல ரகசியங்கள், அதாவது பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகள் எல்லாமே வந்து நீங்களே படபட படபடன்னு லைனாக சொல்லிடுவீங்க. துலா ராசி மற்றும் துலா லக்னக்காரங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அதில் சக்ஸஸ் பண்ணி ஜெயிச்சு உட்காரக்கூடியவர் தான் துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்க. ஏன்னா இந்த வீட்டில் தான் சுக்கிரன் வந்து ஆட்சி இல்லைங்களா, காலபுருஷ தத்துவப்படி அது 7ஆம் வீடு. அப்போ துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கு கரெக்டாக 6ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவான் வர்றதுனால உங்களுக்கு தொழிலில் போட்டிகள், பிரச்சனைகள், எதிரிகள், வீட்டு அக்கம் பக்கத்தில் நீங்கள் லேடிஸாக இருக்கீங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், இதில் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். கடன் பிரச்சனைகள் சூழும், இதுவும் நான் சொல்லிடுறேன். இது வரைக்கும் கடன் பிரச்சனைகள் இருக்காது, சும்மா ராஜயோகத்தில் இருந்திருப்பீங்க. இனிமேல் கடன் பிரச்சனைகளும் வரும். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு சனி பகவானால கடன் பிரச்சனை, எதிரிகளால் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, என்ன மாதிரினா காலில் பாதம் சார்ந்த பிரச்சனைகள் வரும், வயிறு குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. துலா ராசி மற்றும் துலா லக்னக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து 5ஆம் இட புத்திரஸ்தானத்துக்கு ராகு பகவான் வரதுனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளைகளால் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதில் ஒன்றும் உங்களுக்கு பாதிப்புகள்னு பெருசாக ஒன்றும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு பாகிஸ்தானத்துக்கு குரு பகவான் வரதுனால உங்களுக்கு யோகத்தை தான் கொடுப்பாரு. நிறையா வந்து ட்ராவல் பண்ண வைப்பார், நிறைய வந்து ஆன்மீக சுற்றுலா போக வைப்பார், நிறைய வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும், வெளிநாடு பிரயாணங்கள்லாம் பண்ண வேண்டியது வரும். அதனால் நிறைய வந்து கொஞ்சம் காசு செலவு பண்ணுற மாதிரியும் இருக்குது. ஆனால் 6ஆம் இடத்துக்கு போய் உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறதுனால போட்டிகள், எதிரிகள் எல்லாமே உருவாகுவாங்க. இதுக்கு ரெமெடி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த சலவை தொழிலாளிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு துணிகள் நீங்கள் தானம் கொடுக்கணும். அடுத்தது சாப்பாடு தானம் கொடுக்கணும். அது எந்த வகையான சாதமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடணும். அது மந்த்லி ஒன்ஸ் செய்யணும். துணிகள் இல்லாதவங்களுக்கு துணிகள் வாங்கி கொடுக்கணும். சாப்பாடு வந்து அன்றாட கஷ்டப்படுறவங்க, சிரமப்படுறவங்களுக்கு நீங்கள் அன்னதானம் கொடுக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு பரிகாரம். இதை மட்டும் செய்யுங்க போதும். விருச்சக ராசி விருச்சக லக்னம் மிகப்பெரிய காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் வீடு. பயங்கரமான போல்ட்னஸ், துணிச்சல், தைரியம். ஏதாவது பிரச்சனைலாம் வந்து முன்னாடி நிற்கிறது விருச்சக ராசி விருச்சக லக்னக்காரங்க தான். எதுனாலும் நம்ம பார்த்துக்கலாம் வாங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தைரியம், மற்றவங்களுக்கு தைரியம் கொடுத்து உற்சாகப்படுத்தி அவங்களையும் வந்து எதிராளியும் சந்தோஷப்படுத்துறவங்களும் வந்து விருச்சக ராசி விருச்சக லக்னம்னு சொல்லலாம். அது மாதிரி மகிழ்ச்சியாக வச்சுப்பாங்க. ஆனால் சில விஷயங்கள் நீங்கள் பேசுறது குடும்பத்திலேயே கொஞ்சம் சுறுசுறுசுறுன்னு இருக்கும். சில விஷயங்கள் வந்து என்னன்னா மன கஷ்டமும் மனக்குழப்பத்தையும் கொடுக்குற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பேசுவீங்க ஹார்டாக உங்கள் குடும்பத்தில். ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேஞ்சு, நீங்களா இப்படி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் யாருக்குமே புரிஞ்சிக்க முடியாது உங்களை அந்த அளவுக்கு. ஆனால் நீங்கள் டேலண்டான பர்சனாக தான் இருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டான ஆண்டுன்னு சொல்லலாங்க. ஏன்னா 5ஆம் இட புத்திரஸ்தானத்துக்கு சனி பகவான் வராரு. அதே மாதிரி உங்களுக்கு குரு வந்து 2க்கு உண்டான குருவும் 5க்கு உண்டான அதிபதியும் மறைகிறாரு உங்களுக்கு போய். அதனால இந்த ஆண்டு வந்து பிள்ளைகள் உடல்நிலை கவனம் தேவை. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் சிக்கல்கள் வர மாதிரி இருக்கு. நீங்க வந்து கொஞ்சம் குடும்பத்தில் அனுசரிச்சு போறது நல்லது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்க வந்து பசுமாடு தானம் கொடுக்கறது சிறப்பானது. பசுமாடு, பசுவை வந்து தானம் கொடுக்கணுங்க. அது இந்த ஆண்டு பண்ணுங்க, 2025ஆம் ஆண்டு. ஏன்னா ராகு பகவான் இடம் மாறுறது நல்ல விசேஷம் 4ஆம் இடத்துல. அதனால் நீங்கள் வீடு கட்டுறதே பிரம்மாண்டமாக தான் கட்டுவீங்க. கார் வாங்கினா பிரம்மாண்டமாக வாங்குவீங்க. பைக் வாங்கினாலும் பிரம்மாண்டமாக, என்ஃபீல்டு அந்த மாதிரி தான் வாங்குவீங்க நீங்கள். இந்த மாதிரி எல்லாமே பிரம்மாண்டத்துக்குண்டான விஷயமே நடக்கும் இந்த ஆண்டு. அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் குழந்தைங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு சில பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், உடல்ல உபாதைகள், பிரச்சனைகள் இது வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் டேக்கிள் பண்ணி கொண்டு வரணும். அந்த பசு தானம் கொடுக்கறது நல்லது. ஏன்னா குரு பகவான் அப்போ அதாவது வந்து பார்க்குற இடம் வந்து ரொம்ப அருமையான இடம். இருந்தாலும் விரயங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து பசுமாடு தானம் கொடுங்க. அடுத்து தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க. தனுசு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே இவங்க துணிச்சல் அதிகங்க. வெளியே வந்து அதிகம் பேச மாட்டாங்க. அமைதியாக இருந்து அவங்க காரியத்தை சாதிப்பாங்க. ஆனால் உண்மையாலுமே இவங்கெல்லாம் தான் துணிச்சல் நம்ம சொன்னோம், மேஷம் சிம்மம் விருச்சகம்லாம். ஆனால் இவங்களெல்லாம் தூக்கி சாப்பிட்ருவாங்க தனுசு. அமைதியாக இருப்பாங்க, பொறுமையாக இருப்பாங்க, துணிச்சலாக இருப்பாங்க. எதை வந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்து அதில் துணிச்சல் வர்றது இவங்க தான். ஏன்னா அதில் வந்து ஆஞ்சநேயரோட நட்சத்திரமும் அடங்கியிருக்குது, மூல நட்சத்திரம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியம் வந்து பெரிய துணிச்சல் தைரியம் உங்ககிட்ட உண்மையாக இருக்குது. ஆனால் வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க.
அமைதியாக இருப்பாங்க, அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த ஆண்டு 4ஆம் இட சுகஸ்தானத்துக்கு வந்து சனி பகவான் வராரு. 7ஆம் இட கலத்திரஸ்தானத்துக்கு குரு பகவான் போய் தன் வீட்டை பார்க்குறாரு. அதனால மிகப்பெரிய யோகம். இதனால் வரைக்கும் உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருந்தால் அந்த பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தியை வெளியே வருவீங்க. ஏன்னா குரு பகவான் டைரக்டாக உங்களை பார்க்குறாரு. தனுசு வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு அது யோகம் தான். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி அதுல இருந்து மீண்டு வந்துருவீங்க. அதே மாதிரி 4ஆம் இட சுகஸ்தானத்துக்கு வந்து சனி பகவான் போகிறதுனால தேவையில்லாத மன கஷ்டங்கள், மன போராட்டங்கள், வீட்டு அக்கம் பக்கத்து வீட்டால சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், உறவுகளில் விரிசல்கள், இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராகு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால அது மிகப்பெரிய யோகம் தான். மறைவு ஸ்தானத்துக்கு வரும்போது ராகு கேது வந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லலாம். ஆனால் மிகப்பெரிய ஒரு தொகை உங்களுக்கு வருங்க. அது LIC பணமாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் போட்டு அதில் பெரிய அமௌண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பணவரவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு வந்து தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு அமையுது. நீங்கள் என்ன வழிபடணும் அப்படின்னா, நீங்கள் ஆஞ்சநேயர் கோயில், வீட்டு பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சனிக்கிழமை அன்னைக்கு போய் கும்பிட்டு வரணுங்க. ஏன்னா 4ஆம் இட சுகஸ்தானத்தை போய் கெடுக்கிறாரு, சனி பகவான் உட்காந்துருக்காரு. ஆனால் அதை காப்பாத்துறது குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து தன் வீட்டை பார்க்குறாரு. இருந்தாலும் ஆஞ்சநேயர் போய் வழிபாடு பண்ணீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் தீரும். விநாயகரையும் கும்பிடுங்க, ஆஞ்சநேயரையும் கும்பிடுங்க, வெற்றி நிச்சயம். மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்க. மகர ராசி வந்து ஒரு 7.5 சனி வந்துருச்சுங்க. ஆளே பெரட்டி போட்டிருக்குங்க இந்த 7.5 வருஷம். இப்போ இந்த விடுவிச்சு இப்போ 3ஆம் இடத்துக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றதுனால தொழிலில் சில மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஓடுற மாதிரி சில விஷயங்கள், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு தோணும். இப்போ வந்து நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க, அதிகப்படியான ட்ராவல், சுற்றுலா போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிட்டீங்க, பல பிரச்சனைகளை சந்திச்சு வெளியே வந்திருக்கீங்க. உடல் உபாதைகள், பிரச்சனைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், எல்லா விஷயத்துலேருந்து மீண்டு இப்போ வந்துட்டீங்க. அதனால் இனி வந்து உங்களுக்கு நல்ல நேரம்னு சொல்லலாங்க மகர ராசிக்காரங்களுக்கு. அதனால் பயப்படவே வேண்டாம். ஏன்னா 3க்கு உண்டான அதிபதியும் குரு பகவானும் 12க்கு உண்டான குரு பகவானும் உங்களுக்கு வந்து மிதுன வீட்டில் போய் உட்கார்றாரு. அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். 6ஆம் இடத்துல உட்கார்றது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். உங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும். எதிரிகளால் பிரச்சனைகள் எதுவும் வராது, பயப்பட வேண்டாம். ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கடந்த ஒரு 7.5 வருஷமாக உங்களுக்கு என்னென்னா ஹெட்டேக்கு, தேவையில்லாத வந்து கழுத்துக்கு மேலே பிரச்சனைகள், காது மூக்கு தொண்டை பல் சம்மந்தப்பட்டது, கண் சம்மந்தப்பட்டது, தலை சார்ந்த பிரச்சனைகள் வந்திருக்கும், அப்டோமல் ஸ்டொமக் ப்ராப்ளம் வந்திருக்கும். இப்போ எல்லாம் அது நிவர்த்தி ஆகிடும். அதனால் கவலைப்படாதீங்க. கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆக போகுது இந்த ஆண்டு. உங்களுக்கு எதிரிகளால் வரக்கூடிய சிக்கல்கள் விலகும். நீங்கள் தான் உங்களோட கைதான் ஓங்கி நிற்கும். தொழிலில் சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடக்கும். கொஞ்சம் ஓடுற மாதிரி இருக்குது. நீங்கள் ட்ராவல் அதிகமாக பண்ணுவீங்க, அது மூலிமா வெற்றி காணுவீங்க. ஆனால் அதாவது அலைச்சல் அதிகமாக இருக்கும். மகர ராசி மகர லக்னக்காரங்கள அலைச்சல் அதிகம் உண்டு. நீங்கள் என்ன கடவுளை கும்பிடணும் அப்படின்னு பார்க்கும்போது முருகர் வழிபாடு சிறப்பானதுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு முருகர் வழிபாடு சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் போய் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. ஏன்னா மகர ராசி கும்பராசி ஏழரை வந்து ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அப்படி கிடையாது. எதாக இருந்தாலும் சரி ஏழரை சனி அப்படின்னு வரும்போது ஒரு பயம் இருக்க தான் செய்யும். ஆனால் விட்டு விலகும் போது அது யோகத்தை கொடுத்துட்டு தான் போவார். அதனால் ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல ஒரு இடத்துல போய் உங்களை உட்கார வச்சுட்டு தான் அவர் கிளம்புவார் சனி பகவான். ஆனால் அதை பற்றி கவலையே பட தேவையில்ல, வெற்றி நிச்சயம். கும்பராசி மற்றும் கும்பலக்னக்காரங்க படபடபடபடன்னு பேசுவாங்கங்க. 3 நட்சத்திரக்கு அதில் சதயம் வந்து வாயை வந்து நிறுத்தவே முடியாது. படபடபடபடன்னு பேசும், மனசில் எதுவுமே வச்சுக்காது, ஓப்பன் டாக்காக தான் இருக்கும். ஏன்னா ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம் இல்லைங்களா, அதனால் மனசில் எதுவுமே இவங்க வச்சுக்க மாட்டாங்க. கும்பராசிக்காரங்க கொஞ்சம் யதார்த்தமாக தான் இருப்பாங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி அது 11ஆம் இட லாபஸ்தானம். இவங்க யார் வீட்டுக்கு போனாலும் அவங்க செல்வந்தராகவும் தனவந்தராகவும் இருப்பாங்க, வாழ்வாங்க. இவங்க எந்த வீட்டில் போனாலும் அந்த வீடு ஐஸ்வர்யமாக மாறும். கும்பராசி கும்பலக்னக்காரங்க வந்து யார் வீட்டில் போய் தங்கினாலும் சரி அவங்க வீடு சுபிக்ஷமாக மாறிடும். இவங்க யார் வீட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகளுக்கும் சரி, உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் சரி, மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டுன்னு சொல்லலாங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்க அதிர்ஷ்டமானவங்க. அதிகம் பேசுவாங்க, மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது, விரய சனி நடந்துட்டு, அதாவது உங்களுக்கு பாதசனி நடந்துட்டு இருக்கு. ஜென்ம சனிலேருந்து உங்களுக்கு பாதசனிக்கு போகிறாரு. அதனால் கடந்த ஒரு 5 வருடமாக வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் சில இன்னல்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், உடல் உபாதைகள், இழப்புகள், பண இழப்புகள், பொருளாதார இழப்புகள், ஏமாற்றங்கள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி அது இருக்காது. ஏன்னா பாதசனிக்கு தான் வராரு சனி பகவான் குடும்பஸ்தானத்துக்கு. அதனால் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள், சிக்கல்கள்லாம் வரும். கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. கும்பராசி மற்றும் கும்பலக்னக்காரங்க வந்து சில விஷயத்துக்கு நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்ல விஷயம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்களும் அன்னதானம் தான் கொடுக்கணும். ஏழ்மையாக இருக்கவங்க, முடியாதவங்க, இல்லை டெஃப் அண்ட் டம் ஸ்கூல்லாம் இருக்குது இல்லைங்களா, ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸு, அந்த குழந்தைங்களுக்குலாம் போய் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிட்டு வரணும். அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வெரைட்டி டைப் ஆஃப் ஃபுட்டு. ஒரு டிஃபன்னா வெரைட்டியாக கொடுங்க. ஒரே மாதிரி இட்லி தோசை அந்த மாதிரி கொடுக்க வேணாம். ஒரு பரோட்டா, பூரி, பொங்கல் அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுங்க. இதை மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஒரே ஃபுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்கும். இல்லை எப்படினாலும் நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் வெஜிடேரியன் கொடுங்க, நான்வெஜ்ஜாக இருந்தால் நான்வெஜ் கொடுங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு என்ன விருப்பம் தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மனநிறைவே கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. 2025ஆம் ஆண்டு அது உங்களுடைய ஆண்டு தான். அடுத்து கடைசியாக பார்க்குறது மீனராசி மீன லக்னம். காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் இடம். அந்த வீட்டுக்கு தான் இப்போ சனி பகவான் வர்றாரு, ஜென்ம சனியா. அதனால் உங்களுக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, ஸ்டேஷன் பிரச்சனைகள், குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள், சிக்கல்கள், மனஸ்தாபங்கள், மனமுறிவுகள், இது எல்லாமே இருக்குங்க. இருந்தாலுமே 4ஆம் இடத்துல குரு பகவான் போய் அமர்ந்திருக்கனால கண்டிப்பாக வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க, இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவீங்க, புதுசாக வெஹிக்கிள் வாங்குறது, கார் வாங்குறது, பைக் வாங்குறது, இந்த மாதிரி புது வாகனங்கள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. தாயினால சில பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். தாயினால உங்களுக்கு வந்து நிறைய உங்களுக்கு குடும்பத்தில் வந்து நன்மை நடக்கும். அதே சமயம் உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கிடைக்கும் அவங்க மூலிமா. ஆனால் உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வருவீங்க. அதனால் தாயோட சப்போர்ட் இப்போ அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அம்சம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், அதாவது கோர்ட்டு கேஸு பிரச்சனை, பொருள் இழப்புகள், பொருளாதார பிரச்சனைகள், சிக்கல்கள், எவ்வளோ பணம் வந்தாலும் செலவாயிடுது அப்படின்ற ஒரு சோகமான ஒரு நிலைமையில தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. அது வந்து நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மீனராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் டைட் சுச்சுவேஷன் தான் போயிட்டு இருக்குது இப்போ மீனராசி மீனலக்னக்காரங்களுக்கு. அவங்களுக்கு இப்போ அந்த ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கு. ஏன்னா ராகு பகவான் 12ஆம் இடத்துக்கு வராரு, கேது பகவான் 6ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் எது? உங்களுக்கு விபரீத ராஜயோகம், ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் அமையுது. அதாவது பண வரவு, பொருளாதார வரவு ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதை நீங்கள் பயப்படவே வேண்டாம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே, எவ்வளோ இழப்புகள் இழந்தாலுமே நீங்கள் சம்பாரிச்சிருவீங்க. அது வந்து உங்களோட தாய் சப்போர்ட் அதிகமாக இருக்கும். அம்மாவுடைய அரவணைப்பு, அம்மாவுடைய சப்போர்ட் வந்து அதிகமாக இருக்கும். அவங்களுடைய சைட்லேருந்து பெரிய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கைகள் சிக்கல்கள், நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து அக்கம் பக்கத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இந்த டைமில் எதுவுமே நீங்கள் பேசவே வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, கடலில், அதாவது கடலில் ஷிப்பில் போவோம் தெரியுங்களா? அது மாதிரி கடலுக்கு நடுவில் ஷிப்பில் போயிட்டு வாங்க. நான் சொல்கிறது வந்து ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண வேண்டாம். ஷிப்பில், கடல் மேலே நீங்கள் ஷிப்பில் போயிட்டு வரணும். போயிட்டு வந்தால் இதுதான் பரிகாரம். இதில் போயிட்டு வந்தீங்கன்னாவே மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? என்னடா இவ்வளோ சிம்பிளாக எல்லாருக்கும் வந்து பரிகாரம் அது இதுன்னு ஸ்தலங்கள் எல்லாமே சொல்லிட்டு நம்மளுக்கு மட்டும் இப்படி சொல்ல, சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க. அது எந்த சித்தராக இருந்தாலும் சரி, 18 சித்தர்கள் நம்ம சொல்கிறோம். எந்த விதமான சித்தராக இருந்தாலும் சரி, சித்தர்களோட ஜீவசமாதி போய் வணங்கிட்டு வாங்க. இந்த பிரச்சனைகள் வீரியங்கள் குறையும். அதே மாதிரி கடலில் ட்ராவல் பண்ணுங்க. கடலில் ஷிப்பில் போயிட்டு வாங்க. போயிட்டு இருந்தால் உங்கள் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.